ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம ரீசெண்டாக இந்த ராஜமல்லி காம்போ ஆஃபர் வந்து போட்டிருந்தேன். அது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ரெகுலராக டே பை டே வந்து பார்த்திங்கன்னா பார்சல் சென்ட் பண்ணிகிட்டே இருக்குங்க. ஸோ அந்த பிளான்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட எந்த மாதிரி இருக்குது, அதை வந்து எப்படி வந்து பேக்கிங் பண்ணி டிஸ்பேச் பண்ணுறாங்க அப்படின்றத கிளியர் கட்டாக இந்த ஒரு வீடியோ பதிவில் ஃபுல்லாக சொல்கிறேன். ஸோ கடைசி வரையிலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம நர்சரியை பொறுத்தவரையிலும் எந்த பிளான்ட் கொடுத்தாலும் குவாலிட்டியை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தான் வந்து நீங்கள் எதிர்பார்க்குறத விட வந்து நல்லதாக தான் கொடுப்பாங்க. ஏன் அப்படி வந்து சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு டைம் வந்து நீங்கள் என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா நாங்கள் நல்ல பிளான்ட் கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் அடுத்த டைம் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று எஸ்டர்டே வந்து டிஸ்பேச் பண்ண அந்த பிளான்ட்டு எல்லா பிளான்ட்டுமே எப்படி இருக்குன்னு நீங்கள் கிளியர் கட்டாக பாருங்கள். நல்லா கிளியராக ஷோ பண்ணிடுறேன். எல்லாமே வித் 100% வந்து பார்த்திங்கன்னா வித் பட்டிங் ஸ்டேஜோடு தான் இருக்கும். எல்லா பிளான்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் கண்டிஷனில் வந்து இருக்கும். ஓகே, பிளான்ட்டெல்லாம் ஷோ பண்ணிட்டேன். இது வந்து பேக்கிங் எப்படி பண்ணுவாங்கன்னா, இது ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக ஈரமாக இருக்கக்கூடிய கொக்கோ பிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதில் ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் இது மாதிரி எல்லாமே பக்காவாக வந்து பேக்கிங் பண்ணி வந்து வச்சுருவாங்க. நல்லா கிளியராக பார்த்துக்காங்க. எல்லா பிளான்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா எந்த சைஸ் இருக்குன்னு எல்லாமே பெரிய பெரிய செடி தான். ஜஸ்ட்டு 50 ருபீஸ் தான் ஒரு பிளான்ட்டோட ரேட்டு. ரெண்டு பிளான்ட் வாங்கினீங்கன்னா 100 ரூபா தான் வரும். அது கூட வந்து சம்மங்கி பல்பு வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொடுக்குறதா சொல்லியிருந்தேன். அதை வந்து இப்போது அடுத்தடுத்து ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு ஒரு இன்டிமேஷன் சொல்லிடுறேன். சம்மங்கி பல்பு வந்து ஸ்டாக்கு வந்து காலியாகிடுச்சு. ஸோ இப்போ இனிமேல் ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு ரெண்டு செடி மட்டும்தான் கிடைக்கும். இந்த பர்டிகுலர் பிளான்ட் வந்து நான் ஏன் வந்து எகைன் எகைன் ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்கேன்னா, இந்த பிளான்ட்டு வந்து நிறைய பேருக்கு இது இப்படி ஒரு ஆஃபர் இருக்குது அப்படின்னு வந்து தெரியாமலே இருக்குது. ஸோ முடிஞ்ச வரையிலும் இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு அது கிடைக்கிது உங்களுக்கு. ரெண்டு பிளான்ட் வந்து வாங்கினீங்கன்னா வெறும் 100 ரூபா மட்டும்தான். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டர்டே வச்சு அனுப்புகிறோம் பார்சலு. மல்லி செடி மட்டும் யாரெல்லாம் கேட்டாங்களோ அவங்களுக்காக செப்பரேட்டாக இந்த ஒரு வீடியோ வந்து எடுத்து போட்டிருக்கேன். மற்ற பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து மற்ற பிளான்ட்டெல்லாம் வந்து கேட்குறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து பேக்கிங்கெல்லாம் வச்சு வச்சு அனுப்பிட்டேங்க. ஸோ உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி பிளான்ட்லாம் வேணும்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும். கான்டாக்ட் பண்ணி ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக் ப்ரைஸ் லிஸ்ட் வரும். அது வந்து ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். பேக்கிங் எல்லாம் உங்களுக்கு எப்படி வரும்னா இந்த மாதிரி தான் பக்காவாக 100% சேஃபாக வர மாதிரி உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் பிளான்ஸ் பேக்கிங்கை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குறத விட நல்லாவே இருக்கும். எந்த ஒரு டேமேஜும் ஆகாமல் உங்களோட கைக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து பர்ஃபெக்டாக வந்து ரீச் ஆயிரும். ஸோ வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி பிளான்ட்லாம் வந்து தேவைப்படுச்சுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த நம்பர் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம்.
வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறனால நீங்கள் தாராளமாக வந்து என்கொயரியில் வந்து கேட்கலாம். ஏதாவது உங்களுக்கு தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். WhatsAppல் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் கூட பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. டேரெக்டாக WhatsAppல் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உடனே ரெஸ்பான்ஸ் வரும். நம்ம அடுத்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடிக்கடி வந்து ஆஃபரெல்லாம் போடுவாங்க. மறக்காமல் உங்களோட இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.